துலாம்,
360 TV channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த 2024 தை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொது பலனாக பார்க்குறோம். இங்கே ஏன் பொது பலன் அப்படின்னு சொல்கிறோம்னா, உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு தசாபுக்தி நடக்கும், அதன் அடிப்படையில் தான் உங்கள் லைஃப் இருக்கும். பட் இங்கே ஏன் பொது பலன்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ரொட்டீன் லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நமக்கு எந்த மாதம் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா, என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் ராசி பலனை பார்க்குறோம். அப்படி பார்க்கின்ற பொழுது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் முயற்சி ஸ்தானத்தில், வெற்றி ஸ்தானத்தில், மூன்றாம் இடத்துல, தைரிய ஸ்தானத்தில் இருக்கார். ஆக இந்த மாதம் நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். முதல்ல இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஃபைனான்சியலாக உங்களுக்கு பெரிய கிரைசஸ் ஒன்றும் இல்லை. வருமானங்கள் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது, மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கும். குறிப்பாக சொல்லணும்னா யாருடைய பணமாவது உங்களுக்கு கையில் வந்துட்டு போயிட்டே இருக்கும். பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிப்பவர்களுக்கும் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி குரு 7ல், அவர் கேதுவோட நட்சத்திரத்தில் 12ல் இருக்கார். ஆக உங்களுடைய எண்ணங்கள் பிராடாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் இருக்கார், அவரோட செவ்வாய் இருக்கார், அவரோட புதன் இருக்கார். இந்த 3 கிரகங்களும் இருக்கிறது வாழ்க்கையில் உங்களுக்கு எப்பையெல்லாம் பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ அப்போல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க. இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குது. ஆக யாரை நம்புனீங்களோ அவங்க உங்களுக்கு நல்ல விதமாக உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. இந்த மாதம் எதிர்பாராத இடத்துலேருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். நீங்கள் என்ன முயற்சி எடுத்தாலும் அதில் ஓரளவுக்கு வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் சாதகமாக அமையும். எதிர்பாராத செய்திகளும் உங்களுக்கு நல்லதாகவே வரும். நீங்கள் பெரிய லெவலில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி செய்தி எதிர்பார்த்தீங்கன்னா ஃபேவரபுளாக இருக்கும். இல்லை வேறு மெசேஜ் எதிர்பார்த்து காத்திருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஃபேவரபுள் உண்டு. உறவினர்களால் நன்மைகள் உண்டு. இளைய சகோதர சகோதரிகளால் நற்பலன்கள் இருக்குது. எதிர்பாராத பயணம், அதனாலே மகிழ்ச்சி, சந்தோஷம் இருந்துக்கிட்டே இருக்கும்.
ஆக எந்த அளவுக்கு லைஃப்பில் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ, இந்த மாதம் கிரகங்கள் எல்லாம் நல்லா இருக்கிறதுனால லைஃப்பில் உங்களுடைய ப்ராஜெக்ட் என்னன்னு பாருங்கள். அந்த ப்ராஜெக்டை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ இப்போயே பண்ணுங்கள். லைஃப்பில் உங்களுக்கான அம்பிஷன் என்னன்னு பாருங்கள். அதை நோக்கி உங்களுடைய ட்ராவலை இப்போ ஆரம்பிங்க. எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஆக இந்த மாதம் உங்களுடைய ப்ராஜெக்ட் பெரிய லெவலில் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிரக ரீதியாக உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். ரொம்ப நாளாக நீங்கள் நினச்சிட்டு இருந்த காரியங்கள்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தெய்வ அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் வீடு மாறணும், இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்குது, வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக வீடு விற்கலை அல்லது ப்ராப்பர்ட்டி சேலாகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அது சேல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகளும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய 4ஆம் இடத்துல சூரியன் இருக்கார். 18ஆம் தேதி புதனும் அங்கே போயிடுவார். 4ஆம் இடம் உங்களுடைய எஜுகேஷன், கல்வியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது 18ஆம் தேதிக்கு அப்புறம். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக அம்மாவை அன்பு ஆசை, அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்தீங்கன்னா அதெல்லாமே கிடைக்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. அதோட நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் அதுவுமே சிறப்பான லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதம் பார்த்திங்கன்னா நீங்கள் விவசாயம் உங்களுக்கு நார்மலாகவே இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய 5ஆம் இடத்துல சனி பகவான் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த ராகு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. லவ் சக்ஸஸ் ஆகி இந்த மாதம் அது மேரேஜில் ஒரு சிலருக்கு முடியலாம். இதற்கும் வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் நான் முதலே சொன்ன மாதிரி குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான சூழ்நிலைகள், நீங்கள் அதில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், அதற்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள், இதெல்லாமே இந்த மாதம் நல்லா இருக்குது. எதிர்பாராத என்டர்டெயின்மெண்ட் இருக்குது, டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது, இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. அதோட இந்த மாதம் உங்களுடைய கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. புது நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவீங்க. உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கனாலும் நல்ல ஏற்றம் உண்டு. பப்ளிக் குறிப்பாக கவர்மெண்ட் ரெக்கக்னைஸ் கிடைக்கும். நல்லதொரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும்.
அரசியல் துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனம். எதிரிகளால் பிரச்சனை. அரசியல் வாழ்க்கை ஏற்றமாக இல்லை. தொண்டர்களும் நமக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்க. இந்த மாதம் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் எதாவது பண்ணணும், அல்லது ரேஸ் லாட்ரியில் அல்லது ஆன்லைன் பிஸ்னஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ட்ரேடிங்கில் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்க. குறிப்பாக இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அதுலேயும் டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க, அதுலேயும் கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்க. ஸோ அதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. அதில் ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கும். கூடிய வரைக்கும் நீங்கள் டாக்குமெண்ட்டாக வாங்கி வைக்க பாருங்கள். இந்த மாதம் அதற்கான சோர்சஸ்லாம் நிறையாவே உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானாதிபதி குரு 7ல், அவர் கேதுவோடைய நட்சத்திரம். ஆனால் உங்கள் சர்வீஸ் ஸ்தானத்தில் ராகு இருக்கார். ராகு பகவான் இருந்தாலே ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியங்கள் உங்களுக்கு டெஃபினட்டாக இருக்குது. நீங்கள் ஐடியலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு வேளை வேலை தேடிட்டு இருந்தீங்கன்னா வேலை கிடைக்கும். பட் உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. பெரிய லெவலில் ப்ரொமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய வேலையிலே உங்களுக்கு இன்னும் சேஞ்சஸ் இருக்குது. அதாவது ட்ரான்ஸ்ஃபர் எதாவது எதிர்பார்த்தீங்கன்னா லோக்கல் ட்ரான்ஸ்ஃபர் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறீங்க, பெரிய லெவலில் பண வரவு எதிர்பார்த்தீங்கன்னா அதுக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வேலையில் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த மாதம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. கடந்த காலங்களை காட்டிலும் இந்த மாதம் சிறப்புன்னு தான் சொல்லணும் உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களுடைய ப்ராஜெக்டை நீங்கள் கிளியர் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு கொடுத்த வேலையை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்வீங்க. அதற்கான ஆற்றல் உங்களுக்கு அமையும். அதற்கான கிரக நிலைகளும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். நீங்கள் என்ன பர்பஸ்க்காக லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகும். ஆனால் அதே சமயத்தில் சொந்த பிஸ்னஸ் இந்த மாதம் பரவாயில்லை. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் லாபம் அடைவார், நீங்களும் லாபம் அடைவீங்க. நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் பரவாயில்ல. ஒருவேளை நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இன்னுமே சிறப்பு. உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் வரும். ரொம்ப நாளாக மேரேஜ் நடக்கலை, திருமணமே ஆகாமல் இருக்குது, அல்லது டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் உண்டு. அதுலேயும் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு தாராளமாக அதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது. குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. இதெல்லாமே துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுடைய 12ஆம் இடத்துல கேது பகவான், அவருமே செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால எதுலையாவது ஒன்றில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். அல்லது ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. இதெல்லாமே உண்டு. இந்த மாதம் முழுவதும் நீங்கள் விநாயகருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேலே இந்த வாரம் இந்த மாதம் நீங்கள் நடராஜருடைய தரிசனம் ரொம்ப முக்கியமாக பண்ணிட்டு வாங்க. அது மட்டுமல்ல, நரசிம்மருடைய வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உங்களுக்கு வெற்றி கிட்டும். ஏற்றமான ஒரு மாதமாக இது உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.